உங்களுடைய பிள்ளைகளோட எதிர்காலத்துல ஆஸ்ட்ராலஜியை வச்சு எப்படி சரி பண்றது அப்படின்றத பத்தி நான் ஃபுல்லா சொல்றேன். ஸோ உங்களுக்கு பிள்ளைகள் பிறக்கிறாங்க, ஒரு அப்பா அம்மாவா பெற்றோர்களா நீங்க வந்து அவங்களுக்கு வந்து மேக்சிமம் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேட்டா உங்களுடைய பதில் சொத்து சம்பாதிச்சு வைக்க முடியும், படிக்க வைக்க முடியும், நல்ல குணநலன்களை வந்து கற்றுக் கொடுக்க முடியும். சரி, ஓகே, இதெல்லாம் வந்து நல்ல விஷயங்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணது வேண்டும் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஜஸ்ட் உங்களுடைய ஜாதகத்துல, ஐ மீன் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்துல இந்த ராகு கேது இந்த இரண்டு பாம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்கள் எங்க இருக்கு அப்படின்னு பாருங்க. ஸோ அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா, நீங்க வம்சா வழியா உங்களுக்கு தொடரக்கூடிய கர்ம வினைகள், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களுடைய படிப்பை, பொருளாதாரத்தை, அப்புறம் வந்து திருமண வாழ்க்கையை வந்து ரொம்ப நாஸ்தி பண்ணிடுது. ராகு கேது நிறைய பார்த்தாச்சு, அது உங்களுக்கே தெரியும். எவ்வளோ பேர், ஒரு சிலருக்கு வந்து நல்லா படிக்கிறாங்க, வேலை கிடைச்சிட்டு ஓகே, இல்லை கஷ்டப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ராகு கேது தோஷம் கண்டிப்பாக இருக்கிறது. வம்சா வழியாக தொடரக்கூடிய ராகு கேது தோஷம் இருக்கிறது அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து எப்படி சார் சரி பண்ணுறது? ராகு கேது வந்து அஞ்சுல இருக்கு, நாலுல இருக்கு, இந்த வீடுகளில் வந்து உட்காந்துருக்கு, பன்னிரெண்டுல வந்து ராகு தனியா இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது இந்த சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகமா நிறைஞ்சிருது. ராகு தசை நடக்குது, இல்லை கேது தசை நடக்குது, பசங்களுக்கு வந்து படிப்புல கான்சன்ட்ரேஷன் வரல, தீய பழக்கங்களுக்கு போறாங்க, உங்களுடைய குடும்பத்துடைய விஷயங்களுக்கு வந்து கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறாங்க உங்க குடும்பத்துக்கு, இந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவாகுது. ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்து நீங்கள் ஒரு எப்படி சொல்றதுன்னா, இந்த கிரகங்களை வந்து நீங்கள் வந்து சாந்தி பண்ணிடணும். ஒரு அட்டாக் விட்டீங்க அப்படின்னா அது கடுமையாக வந்து எதிர்காலத்தில் பாதிக்காது. ஸோ நம்மளுக்கு வயசாக ஆக நம்மளுடைய புண்ணிய பலன்கள் வந்து கம்மியாகுது. ஸோ முதல்லயே நீங்கள் வந்து சர்ப்ப சாந்தி பண்ணிடலாம். ஸோ நம்ம உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த ராகு கேதுக்கு வந்து நாகப்பிரதிஷ்டை, திருநாகேஸ்வரம் போகிறது, காளஹஸ்தி போகிறது, பரிகார பூஜைகள் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணும். இல்லை பண்ண முடியல அப்படின்னா துர்கை அம்மன், ராகுக்கு வந்து துர்கை அம்மன், கேதுக்கு வந்து விநாயகர், இதை வந்து கண்டினியூஸாக வழிபாடு பண்ணும்போது சரியாயிடும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து என்ன பண்ணாலுமே சரியாகலை சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் வந்து ராமேஸ்வரம் போயிட்டு வரலாம். அங்கே வந்து தில ஹோமம் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யலாம். முடிஞ்சால் காசிக்கு போயிட்டு வரலாம். அந்த தோஷங்கள் வந்து உங்களுக்கு விலகிரும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. எப்பவுமே வந்து இந்த எப்படி சொல்றதுன்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், உடம்புல வந்து ஒரு வியாதியை முத்த விட்டீங்கன்னா அது வந்து ரொம்ப பெரிய டேஞ்சரஸாக மாறி நிற்குது. அதே மாதிரி தான் இந்த தோஷங்களும் அப்படிதான். நீங்கள் வந்து முதல்லயே விட்டுட்டீங்க அப்படின்னும் போது அது வந்து பயங்கரமான விளைவுகளை வந்து உங்களுடைய வம்சாவழிக்கு பயங்கரமாக கொடுக்கறத வந்து நான் பார்த்துருக்கோம், நீங்களே பார்த்துருப்பீங்க. சரி, வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் அப்போவும் நீங்கள் வந்து சர்ப்பசாந்தி பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வழி வந்து கடவுள் வந்து காமிப்பார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு அதுக்குண்டான பரிகாரங்களை செஞ்சு நீங்கள் வந்து வெற்றி அடையலாம், உங்களுடைய குழந்தைகளை காப்பாற்றி கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். அப்புறம் தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.